இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களோடும் குடும்பங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள், அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு கண் தெளிவாய் தெரியும். இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் எப்பொழுதுமே அடுத்தவர் வாழ்க்கையில் தான் நாங்கள் குறியாக இருப்போம். ஒருவர் நன்மை செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால் அந்த நன்மையை நாங்கள் பார்க்க மாட்டோம். ஒருவர் தீமை செய்கின்றார் என்றால் அந்த தீமை எங்களுக்கு பெரிதாக தெரியும். அவன் குற்றம் புரிகின்றான், அவன் கொலை செய்கின்றான், அவன் களவெடுக்கின்றான், பொய் சொல்லுகின்றான், உண்மை சொல்லுவதில்லை, அவன் குடிக்கிறான், அவன் ஒன்றுக்கும் உதவாதவன், அவனோட கதைக்காதீங்க, இவளோட கதைக்காதீங்க என்றெல்லாம் நாங்கள் மற்றவர்கள் மட்டில்தான் குறியாக இருக்கிறோமே தவிர என்னில் இருக்கும் பிழைகளையும் என்னில் இருக்கும் குற்றங்களையும் என்னில் இருக்கும் பாவங்களையும் நான் கண்டுகொள்வதில்லை. அழகான பழமொழி ஒன்று இருக்கிறது, உன்னை திருத்து உலகம் தானாக திருந்தும். முதலிலே என்னில் இருக்கும் குறை நிறைகளை நான் கண்டுகொள்ள வேண்டும். என்னில் இருக்கக்கூடிய திருத்தக்கூடிய அனைத்தையும் நான் திருத்த வேண்டும். நான் நல்லவனாக வாழ முயற்சி செய்ய வேண்டும், நல்லவனாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கும் அளவிற்கு நான் குறியாக இல்லாதவனாக இல்லாதவளாக என்னுடைய வாழ்க்கையை நான் முதலில் நேசித்து என்னுடைய வாழ்க்கையை நான் இறைவனுக்கு ஏற்ற வகையில் மாற்றி வாழ்ந்த பிற்பாடுதான் மற்றவர்களை நான் திருத்த முற்பட வேண்டும். நான் ஒரு பொய்காரனாக இருந்து கொண்டு, நான் ஒரு கள்ளனாக இருந்து கொண்டு, நான் ஒரு குற்றமுள்ளவனாக இருந்து கொண்டு மற்றவர்களை திருத்த போனேன் என்று சொல்லி சொன்னால் நான் என்னை நான் திருத்திக் கொள்ள முடியாது. ஆகவேதான் நானும் நீங்களும் ஆண்டவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள், ஆண்டவரோடு பயணிக்கக்கூடிய நாங்கள், ஆண்டவரை பற்றி பிடிக்கக்கூடிய நாங்கள், இறை அன்பிலும் இறை உறவிலும் வாழக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களில் உள்ள பிழைகளையும் பாவங்களையும் குறை நிறைகளையும் கண்டு அறிந்து என்னை திருத்திய பிற்பாடு, என்னை நல்லவனாக நல்லவளாக மாற்றிய பிற்பாடு மற்றவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க நானும் நீங்களும் முனைப்போடு செயற்பட வேண்டும். எங்களுடைய குற்றம் குறைகளை நான் கண்டுகொண்டு என்னில் மாற்றத்தை ஏற்படுத்தி மற்றவர்களை திருத்தவும் மற்றவர்களில் மாற்றங்களை கொண்டு வரவும் பிரயாசப்பட இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனின் பிள்ளைகளாக வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.